Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரபா பேசுகிறேன் நான். ஸோ இன்றைக்கி நான் பேச போகிற வீடியோ என்ன அப்படின்னா, ஸோ இன்றைக்கி இந்த டேட்டில் நம்ம விஜய் சார் வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலிக்கு போயிட்டு தூத்துக்குடி போயிட்டோம். அங்கே மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டிருப்பாங்க இல்லையா? ஸோ அந்த மக்களுக்காக உதவித்தொகையான 25,000 ரூபாய், அதாவது சில பேருக்கு வீடு போயிருக்கும், வாழ நடுத்தர மக்கள்லாம் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஹெல்ப் பண்ணுற மாதிரி ரூபாய் 25 ரூபாயும், அதாவது செக்காக தான் கொடுத்துருக்காரு. ஸோ கேஷாக இல்லை. ஸோ அது எல்லாமே செக்கு அந்த மாதிரி தான். அந்த அவங்க ஷீட்ஸ் கொடுக்கும்போது அதில் அப்படி தான் இருந்தது, செக்காக கொடுத்த மாதிரி தான். ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டுக்கு தேவையான அத்தியாவசிய பொருள், ஸோ அதையும் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இன்றைக்கி லைவ் பார்த்தேன் காலையில். ஸோ அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணலாம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்தது. ஸோ நிறைய பேர் பார்க்காம இருந்திருப்பீங்க. ஸோ நான் போடுற வீடியோ மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ அதை வியூ பண்ண வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்காக தான் வந்து இந்த வீடியோ நான் மேக் பண்ணுறேன் நான். அண்டு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, அவரே வந்து ஒரு ஒருத்தரையாக, அதாவது முன்னாடியே வந்து கேட்டிருக்காங்க போல், இந்த மாதிரி தூத்துக்குடியில் திருநெல்வேலியில் வந்து விஜய் நற்பணி மன்றத்தில் வந்து நிறைய ஒரு கோரிக்கையெல்லாம் வைக்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரி கஷ்டப்படுறோம், இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்றதுக்காக. ஏன்னா மழை டைமில் வந்து எல்லாருமே வந்திருந்தாங்க இல்லையா அப்போ. ஸோ அந்த டைமில் வந்து சில கஷ்டங்கள் அந்த கொரீஸ்லாம் வைக்கப்பட்டிருக்கு. ஸோ இது விஜய் கிட்ட போயிட்டு விஜய் அதுக்கடுத்து வந்து சில முடிவுகள்லாம் அவங்க கும்பலாக ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க அவங்க குரூப் சேர்ந்து. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கஷ்டப்பட்ட மக்கள்லாம் வந்து பெண்கள் முக்கியமாக பெண்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு வெளியில் ரோட்டில் வச்சா ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும் இல்லையா எல்லாருக்குமே. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹால் மாதிரி ஒன்று செட் பண்ணி, ஸோ அந்த ஹாலில் எல்லாருக்குமே டோக்கன் கொடுத்து லைனாக எல்லாருமே உட்கார வச்சுட்டு, ஸோ எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் அவங்க விஜய் கையிலே வந்து விஜய் சாரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒருத்தர்கிட்டையும் போயிட்டு ஒரு ஒருத்தர் row by row row by row அவரே போயிட்டு எல்லாத்தையுமே டிஸ்ட்ரிபியூட் பண்ணார். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். இது நிறைய பேர் வந்து நீங்கள் வந்து ட்ரால் பண்ணலாம். அவர் அரசியலுக்காக பண்ணுறாரு, அவர் பப்ளிசிட்டிக்காக பண்ணுறாரு, ஃபேமுக்காக பண்ணுறாரு, இப்போ தான் இதெல்லாம் பண்ணுவாங்க, ஜெயிக்கணுன்றக்காக பண்ணுறாங்க அப்படின்னு நீங்கள் எவ்வளோ ட்ரால் பண்ணலாம். பட் உண்மையான விஷயம் என்னென்னா, இதை பண்ணுறதுக்கு கூட ஒரு மனசு வேணும், ஓகேங்களா? பேசுகிறவங்க இதை கூட பண்ணியிருக்க மாட்டாங்க சில பேர். இதை பண்ணுறதுக்குன்னே ஒரு மனசு வேணும். அவர்கிட்ட காசு இருக்கா, தாராளமாக பண்ணுறாரு. 2-3 பெண்கள் பார்த்தீங்கன்னா குழந்தைய வச்சுட்டு எந்திரிக்க முடியாமல் எந்திரிப்பாங்க. அவங்கள உட்கார சொல்லிடுவார். அவர் உட்கார சொல்லிவிட்டு அவர் குனிஞ்சு குனிஞ்சு கொடுப்பார். ஒரு ஒரு வெயிட்டையும் அவரே அவர் கையில் வந்து கொடுப்பார். ஏன்னா முன்னாடி இந்த வெள்ளத்தில் வந்து சில காமெடியெல்லாம் பண்ணியிருப்பாங்க. எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் பார்த்தீங்கன்னா பின்னாடியே விஜய் ஃபோட்டோ எடுத்துன்னு வந்தது. அப்புறம் ஓரமாக இருந்த குப்பையை தான் அதையும் இன்னும் இது பண்ணி தள்ளுறது. ஸோ அந்த மாதிரி சில நிறைய காமெடியான விஷயம்லாம் நடந்திருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு அவரே நேரில் வந்துட்டார். நானே வந்து எதாவது போய் பண்ணுறேன்டா, அவங்கள நம்பி பிரயோஜனம் இல்லை அப்படின்ற மாதிரி அவரே வந்து இறங்குனாரு. அந்த வீடியோ நீங்கள் லைவ் வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்க, சன் நியூஸில் எல்லா நியூஸ்லையுமே இப்போ அதில் போயிட்டுருக்கு. ஸோ நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரியும். ஸோ இயல்பாக மக்களோட மக்களாக வந்து அவர் பண்ணுறாரு. அதில் வந்து ஒரு ஸ்டிக்கர் எதுவுமே கிடையாது.
விஜய் நற்பணி மன்ற ஸ்டிக்கரோ அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நார்மலாக ஒரு கவர், நம்ம கடைக்கு போனோன்னா ஒரு கவரில் போட்டு தருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு பேக்கில் தான் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ எந்த ஒரு பப்ளிசிட்டி இல்லாமல் தான் பண்ணியிருக்காங்க. ஓகே, இதுவரை ரொம்ப சந்தோஷம். பட் இதில் இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறாங்க இந்த யங்ஸ்டர்ஸு. நிஜமாலே வந்து நான் சொல்கிறவங்களாம் மண்டையில் வந்து அறிவு இருக்கா இல்லையானே தெரியல. நீங்கள் என்னை தப்பாக நினச்சாலும் சரி, அங்கிட்டு போயிட்டு இப்படி உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறான் உட்காந்து. அவர் உட்காந்து எல்லா பொருள் தான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிவிட்டு சேஃப்டிக்காக நிற்கிறாங்க. அந்த பாடி கார்ட்ஸோ அவங்க கட்சிக்காரங்களும் எல்லாம் சேஃப்டிக்காக நிற்கிறாங்க. இவங்க உட்காந்து செல்ஃபி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க இப்படி வச்சு சுற்றி சுற்றி அவர் போகிற இடத்துக்குலாம் உட்காந்து இப்படி ஃபோன் ஒன்று எடுத்துக்கிறது இப்படி இப்படின்னு பார்த்துட்டு இருக்கிறாங்க. உங்கள் நேர்லேயே தான் நிற்கிறாரு, இப்படி எடுங்க, தள்ளி நின்று எடுங்க, ஓகே. ஒரு நல்ல விஷயம் செஞ்சிட்டு இருக்காங்க, ஒரு ஒர்க்கு செஞ்சிட்டு இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ஒர்க்கு தான் அது. அந்த ஒர்க்கை செஞ்சுட்டு இருக்கும்போது அவர் டிஸ்டர்ப் பண்ணுற விதமாக வந்து இப்படி நிற்கிறது, இப்படி வர வர நிற்கிறது, எதுக்கு இது? சரி, ஒரு வாட்டி எடுத்தீங்கன்னா பரவாயில்ல, ஓகே. ஒரு ஒரு ரோக்கும் போகிறாரு, ஒரு ஒரு ரோலையும் போய்ட்டு கையை கையை தூக்கி தூக்கி எடுத்துகிட்டு இருக்காங்க. என்ன ஒரு மைண்ட் செட்டோ. அவர் எத்தனையோ மேடையில் சொல்லிட்டாரு நல்ல விஷயந்தான். அப்போ சொல்கிறப்ப மட்டும் ஆ ஓ கைத்தட்டல் அப்படியே கிளாப்ஸ்லாம் வரும். ஆனால் ரியல் லைஃப்பில் ஃபாலோ பண்ணுறாங்களா? நான் ஒரு சில பேர் சொல்கிறேன், எல்லாருமே சொல்கிறேன், நான் ஒரு சில பேர் சொல்கிறேன். அதுலேயும் இந்த லைவில் வந்து நிறைய பேர் சேட்டு, என்னென்ன சேட்டு, விக்கு வச்ச விஜய், அந்த விஜய் இந்த விஜய் சொல்லி பப்ளிசிட்டிக்காக கிண்டல் பண்ணுறது. வெக்கங்கிட்ட பேசுகிறவங்க கொஞ்சமாக நீங்கள் ஏதாவது பண்ணிட்டு இருக்கிறத வாய் பேசுங்களா நீங்களா? சரியா? பேசுறது கூட ஒரு தகுதி வேணும், பண்ணிட்டு பேசுங்க. ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க, அதெல்லாம் வந்து கிண்டல் பண்ணாதீங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு கூட ஒரு மனசு வேணும். இப்போது இந்த பொருளை ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களோட அந்த ஹெல்ப்பிங் வந்து அந்த குழந்தைங்களுக்கு போய் சேரும். வீட்டில் பெரியவங்க இருக்காங்களோ இல்லையோ, பசியில் குழந்தைங்க இருப்பாங்க, பசங்க இருப்பாங்க. இவங்க கொடுக்குற பொருள் ஒரு வேளையாவது அவங்க பசங்க பசியை வந்து ஆற்றும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நினச்சி ஒரு இது பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சது ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலிக்கோ யாருக்கோ ஹெல்ப் பண்ணுங்கள் போயிட்டு, சரிங்களா? ஆனால் ஹெல்ப் பண்ணுறவங்க வந்து கிண்டல் பண்ணாதீங்க. மெயினாக இந்த மாதிரி போகிற இடத்துல உட்காந்து நம்மகிட்ட ஃபோன் இருந்தது, நம்ம பெரிய இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த செல்ஃபி கேமரா வீடியோவில் எடுக்கிறது முதல்ல ஸ்டாப் பண்ணுங்கய்யா. முதல்ல இடத்துக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. அவர் இத்தனை பேருக்கு வந்து எல்லாமே பண்ணுறாரு, உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ ஷூட்டு கூட கொடுக்க மாட்டார் அவர். எல்லாமே முடிச்சதுக்கடுத்து சார் ஒரு ஃபோட்டோன்னு கேட்டால் சொல்ல போகிறாங்க. இதெல்லாம் ஒரு விஷயமா? இல்லை ஒரு குரூப் ஃபோட்டோ கூட நிற்க வச்சு எடுத்துக்கலாம், யாரா தேவையோ என்னமோ. அதை விட்டுட்டு போகிற இடத்துக்குலாம் செல்ஃபோனை தூக்கின்னு போகிறீங்களே, கொஞ்சமாக திருந்துங்கப்பா, சரிங்களா? நான் ஒரு விஜய் ஃபேனாக சொன்னேன், நான் ஒரு விஜய் ஃபேன். பட் ஒரு விஜய் ஃபேனாக இருக்கணும்னு நான் ஆக்ரோஷப்படல, நான் மக்களோட மக்களாக தான் இருப்பேன். அவருக்கு எதிராகவும் நான் நெகட்டிவ் பாயிண்ட்ஸும் நான் சொல்லியிருக்கேன், பாசிட்டிவ் பாயிண்ட்ஸும் சொல்லியிருக்கேன். பட்டு நான் வந்து ஒரு காமன் மேனாக சொல்கிற விஷயம் அது.
அதனால தான் அதை சொல்ல தான் அந்த வீடியோவில் வந்து நான் ட்ரை பண்ணுறேன் நான். ஸோ ஏதாவது தப்பாக பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பட் நான் ஏதாவது தப்பாக பேசுன மாதிரி எனக்கு தெரியல. அப்படி பேசியிருந்தால் ஓகே. பட் ஏதாவது நல்ல பாயிண்ட்டாக பேசியிருந்தேன் அப்படின்னா அதை comment இல் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ இதை சொல்ல தான் நான் இந்த வீடியோவில் வந்தேன். அண்டு நல்ல ஒரு விஷயம் தான் ஹெல்ப் பண்ணுறது. அதுவும் 25,000 ரூபாய் கொடுத்து ஹெல்ப் பண்ணுறதுலாம் ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா நம்ம ஓட்டு போட்டு நமக்கு 1000 ரூபா கொடுக்கறது, நமக்கு 5000 ரூபா கொடுக்கறது, இந்த பஸ்ஸு ஃப்ரீயாக விடுறது, இதை வந்து சொல்லி காட்டி ஓசியில் போகிறீங்க அப்படின்னு சொல்லி காட்டி மத்தியில் எந்த ஒரு எதிர்பார்ப்புமே எல்லாம் மக்களுக்கு ஒரு உதவி செய்ய வராருல, அதுவே ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால் அந்த வகையில் வந்து ஹேட்ஸ் ஆஃப் அவருக்கு. ஸோ இதை தான் அந்த வீடியோவில் சொல்ல நான் விரும்பினேன் நான். ஸோ இத்துடன் விடைபெறுகிறேன். Bye guys. And இது வந்து நம்ம விஜயகாந்த் சாருக்கு வந்து ஒரு சமர்ப்பிக்கிற விஷயமா இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த நாள் விஜயகாந்த் சாரை வந்து புதைச்சி அடுத்த நாள் வந்து இந்த விஷயம் பண்ணுறாங்க. ஸோ அவருக்கு ஒரு விஷயம் சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும் தான் நான் நம்புகிறேன் நான். அண்ட் இதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு போஸ்டிங்கில் வரும் நோட்டிஃபிகேஷனாக. அண்ட் ஏதாவது கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கப்பா. கோஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோ ஏதோ வரதே இல்லை, ஏதோ 3 வீடியோ தான் இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் என் லைஃப்லேயே சில நடந்தது, அதை பற்றி நான் சொல்லணும் போல். ஏன்னா உங்கள்கிட்டருந்து வராதனால. ஸோ நீங்கள் ஏதாவது நடந்தால் சொல்லுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி ஒரு கசப்பான விஷயம் உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும் இல்லையா, ஸோ அதை பற்றி கூட ஷேர் பண்ணுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. யார்கிட்டயுமே ஷேர் பண்ணாமல் ரொம்ப டிப்ரெஸ்ஸாக இருப்பீங்க. ஸோ யார்கிட்ட ஷேர் பண்ணிங்கன்னா உங்கள் மைண்ட் ஒரு ரிலீஃப் ஆயிடும். ஸோ அது வந்து வெளியில் வர ஒரு வழி கிடைக்கும். ஸோ அதையும் வேணால் ஷேர் பண்ணுங்கள், பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ ஹாப்பியாக இருங்க, அவ்வளோதான். எல்லோரும் சந்தோஷமாக இருந்தால் சரி எனக்கு.